ஒரு கர்ம யோகியினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இதான் என் தம்பி, சின்ன வயசு இது. இப்போ இருக்கிற தம்பி ஆடிட்டர், பெங்களூரில் இருக்கார். அவர் வந்து அவரோட நான் 2-3 மாதம் இருக்க முடியுமா இருந்தது. அதனால் என்னுடைய சொந்த அனுபவங்கள் எல்லாம் அப்படியே வீடியோவாக எடுத்திருக்கேன். ரொம்ப பெருமிதமாக இருந்தது எனக்கு. என் தம்பி 3 மணிக்கு எழுந்துட்டாடா, ரொம்ப வருஷமாகவே இப்படி தான் ரிதம் மாதிரி ஒரு வாழ்க்கை. 3 மணிக்கு எழுந்துட்டு அத்தனை பழங்களும் பூஜைக்கு எல்லாத்தையும் நறுக்கி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பூஜை சாமான்கள்லாம் எடுத்து வச்சு சிவ பூஜை ருத்ரம் சொல்லிகிட்டே விடிகாலத்தில் எழுந்துக்கிற போதே வாயில் அந்த வேதங்கள் ஆரம்பிச்சிடும். எல்லாமே ஸ்நானம் முடிச்சுட்டு சொல்ல ஆரம்பிச்சாருன்னா பூஜையெல்லாம் முடித்து இந்த அருகம்புல், வில்வம் இதெல்லாம் தான் ரொம்ப சிம்பிளான இலைகள், பூ தான் வீட்டில் பூக்கிற, மொட்டை மாடியில் கார்டன் இருக்கிறதுனால பூக்கிற பூக்கள், இதை வச்சு தான் பூஜை. ரொம்ப எளிமை எல்லாமே. லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் எல்லாமே 3 to 6, 5:30, 5:45க்குள்ளே எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஷோடச உபசாரங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் இந்த பழங்கள் எடுத்து வச்ச நேவேத்தியத்தை பண்ணி மூடி வச்சுட்டு எடுத்து வச்ச பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா சாமானையும் எடுத்துட்டு சாய்பாபா கோயில் கிளம்பிடுவார். சாய்பாபா கோயில் அவருடைய ஃப்ரெண்டு நடத்துகிற கட்டியிருக்கிற கோவில். அதனால் அது ஒரு சர்வீஸ் மாதிரி அவர் கேட்டுன்றதுக்காக பண்ணிட்டுருக்கார் ரொம்ப வருஷமாக. இந்த சாய்பாபா கோயிலில் போய் கார்த்தால எல்லா நைவேத்தியம் எடுத்துகிட்டு போன பழங்கள் அப்புறம் அவள் வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணி மங்களஹாரத்திக்கு ஆரம்பித்து, இதை நான் எதேச்சியாக போயிருந்ததுனால எனக்கும் இது கிடச்சிது. அதனால் கையோட எல்லாத்தையும் கொஞ்சம் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் போல் இருந்தது. அந்த பஜன் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு 6க்குள்ளே அநேகமாக முடிஞ்சிடும் மேக்ஸிமம். ஏதாவது விசேஷ காலங்கள்னால் ரொம்ப ஏர்லி மார்னிங் போவார். இது வந்து மார்கழி மாதத்துலேயும் அது மாதிரி. இப்போ இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே இருக்கிறவாள்லாம் பார்த்துட்டு பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி பூ எடுக்கிறதுக்கு வந்துடுவார். நாகலிங்க பூ அங்கே வந்து பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது. அதனால் வீட்டு மொட்டை மாடியில் இருக்கிற பூவும் எடுப்பார். இந்த மாதிரி நாகலிங்க பூ எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டம். அதில் ஏறி ஏறி எப்படியோ ஒரு 40-50 பூ அந்த சீசனில் பறிச்சுன்னு வந்துட்டு பிரதோஷத்துக்கு வச்சுட்டுருவார். ஈவினிங்கில் பிரதோஷம் போது ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் உண்டு. சங்கர மடத்துக்கும் போயிட்டு வருவார். இந்த மாதிரி வெளியிலெல்லாமும் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவார் பூக்கள்லாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாருன்னா இந்த மாதிரி ஏர்லி மார்னிங் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கார்த்தால் வேலையில் இன்னொரு தடவை இன்னொரு ஸ்நானமும் பண்ணுவார். பண்ணிவிட்டு 7:30 மணிக்கு சூரிய நமஸ்காரம், 7:30 8 மணிக்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிடுவார். அது வந்து சின்ன வயசுலேருந்தே பழக்கம். எங்கள் அப்பாவால் தான் எங்களுக்கெல்லாம், நாங்களும் எல்லாருமே பண்ணிகிட்ருப்போம். அந்த நாளிங்க பூ அலங்காரம் பாருங்க அன்றைக்கி கிருஷ்ணனுக்கு. அது மாதிரி சூரிய நமஸ்காரத்தை எல்லாம் பண்ணிவிட்டு அது விடாமல் பண்ணிட்டு இருக்கார். 108 நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த பாராயணம் முடியிறது வரைக்கும் முடிஞ்சதை பண்ணுறார் நமஸ்காரம். இது வந்து நித்தியம் உண்டு.
எனக்கு ரொம்ப அங்கே கூடவே இருந்ததுனால எனக்கும் அந்த பாக்கியம் கிடச்சிது. அதுக்கப்புறம் இளநீர், அதுக்கப்புறமா தான் ஆகாரமே. அது வரைக்கும் ஒன்றும் கிடையாது, ஒரு ஆகாரம் காஃபி டீலாம் எதுவுமே கிடையாது. இளநீர் மட்டும் எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அம்மாவுக்கு கொடுத்துட்டு பெரியவாங்க வீட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாமும் கொடுத்துருவார். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஏதாவது சத்சங்கம் இருந்தால், நான் இருந்தபோது நொச்சூர் சத்சங்கம் இருந்ததுனால போயிட்டு வந்தார். அங்கே இருக்கிற வாளுக்கும் அந்த இளநீரெல்லாம் எடுத்துன்னு போய் கொண்டு கொடுத்துருவார் பெரியவாளுக்கெல்லாம். வந்ததுக்கப்புறமா மத்தியானம் அது முடித்ததுக்கப்புறமா சுவாமிக்கு எல்லாம் அன்றைக்கி என்ன நைவேத்தியமோ அது. ஸோ கிச்சனில் கொஞ்சம் ஹெல்ப்பும் பண்ணுவார், கிச்சன் ஹெல்ப்பும் உண்டு. இது மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு நமஸ்காரம், பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம், நித்தியம் அது உண்டு. அதுக்கப்புறமா ரொம்ப சாத்வீகமான ஆகாரம் தான், வேறு எதுவும் கிடையாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸ் டைம் பேப்பர் படிப்பார். அதுக்கப்புறம் ஆடிட்டர் ஒர்க்கு, சொந்த ஒர்க்கெல்லாம். அதுக்கப்புறம் உடனே ஆன்லைன் ஸ்லோகங்கள்லாம் உண்டு, நாராயணியம் பாராயணியம், டைமே கேப்பே கிடையாது, நான் ஸ்டாப்பு. இதில் அம்மாவுக்கு சர்வீஸ் நடுப்புற கொஞ்சம் ரிலாக்ஸ் டைம் கிடைக்கிற போது ஷாப்பிங்கும் உண்டு இதில். அதுக்கப்புறமா 3 மணிக்கெல்லாம் யோகா. அதுவும் இந்த ஓம்கா இந்த சங்கரா டிவியில் தான் கம்ப்ளீட்டாக சத்சங்கம் எல்லாமே கேட்டுட்டே இத்தனையும் நடக்கும் எல்லா வேலையும். அது மாதிரி யோகா வந்து ரொம்ப வருஷமாக ஏர்லி மார்னிங்கும் யோகா உண்டு எழுந்துட்ட உடனே. அது மாதிரி மத்தியானமும் உண்டு. இதை முடித்ததுக்கப்புறமா அவ அன்றைக்கி எடுத்து வச்ச வெஜிடபிளோட தோழிகள், அப்புறம் அவுத்துக்கீரை, இது டெய்லி பசுமாட்டுக்கு ஒரு பெரிய பை நிறையா எடுத்துன்னு போய் கொண்டு போய் எங்கள் மாட்டுக்கு கொண்டு கொடுத்துட்டு எடுத்து வாங்கிட்டு வந்துடுவார், பால் வாங்கிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் ராமாயணம் பாராயணம், அப்புறம் இளநீர் சுவாமிக்கு நைவேத்தியம் அம்மாவுக்கு. இது அப்புறம் என்ன அன்றைக்கி ஆகாரமோ அந்த சாத்வீகமான லைட்டு பழங்கள் தான் அன்றைக்கி நைட்டு ஆகாரம். இதுதான் எங்கள் குடும்பம். பெரும்பகுதி மௌனம்தான் வாழ்க்கையில், ரொம்ப பேசுகிறது ரொம்ப குறைச்சல். இந்த கர்மயோகி என் தம்பி, என் பாக்கியம்.